அரசே முறையாக விசாரிக்கும் என நம்புவதாக ஜெனீவா மாநாட்டில் இந்திய அரசு தெரிவித்திருப்பதற்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜெனீவா மனித உரிமை கவுன்சில் கூட்டத்தில் இலங்கை அரசிற்கு பல்லக்கு தூக்கும் நடவடிக்கையில் இந்தியா ஈடுபட்டுள்ளதாகவும் விமர்சித்துள்ளார்.
இலங்கைக்கு எதிராக திருநெல்வேலியில் ஏழாவது நாளாக மாணவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாணவர்களின் போராட்டம் குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகராஜனிடம் கேட்கலாம்.
இத்தாலிய கப்பல் ஊழியர்கள் விவகாரத்தில் அந்நாட்டுடனான அனைத்து உறவுகளையும் முறித்துக் கொள்வோம் என்று எச்சரிக்கும் இந்திய அரசு ஐநூற்று எழுபத்தி எட்டு தமிழக
நாகராஜன், இப்ப அங்க போராட்டம் எந்த கட்டத்தை எட்டியிருக்குன்றத முதல்ல சொல்லுங்க.
ராஜேஸ்வரி, தொடர்ந்து ஏழாவது நாளாக அதாவது இலங்கைக்கு எதிராக தீர்மானம் வலியுறுத்தியும் அதே அந்த தீர்மானத்தை இந்திய அரசு கொண்டு வர வேண்டும், அது மட்டும் இல்லாம ராஜபக்சேவை சர்வதேச குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து ஏழாவது நாளாக பல்வேறு கல்லூரிகள், தூய சவேரியா கல்லூரி, புனித யோவான் கல்லூரி மற்றும் மத்திய இந்து கல்லூரி மற்றும் இவர்களுக்கு ஆதரவாக அரசு சித்த மருத்துவ கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து ஏழாவது நாளாக இந்த பகுதியில் உண்ணாவிரதம் இருக்காங்க.
மீனவர்களை சுட்டுக் கொன்ற இலங்கை அரசிற்கு எந்த எச்சரிக்கையும் விடுத்ததில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதனால் தமிழக மீனவர்களை மத்திய அரசு இந்தியாவின் குடிமக்களாக நினைக்கிறதா என்பது குறித்த சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் வைகோ தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு எதிராக திருத்தப்பட்ட மூன்றாவது வரைவு தீர்மானத்தை ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் அமெரிக்கா தாக்கல் செய்துள்ளது.
இவங்க பார்க்கலாம். அதாவது சற்று மனம் தளராமல் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து இந்த போராட்டம் நடத்திருக்காங்க மாணவர்கள்.
எனினும் தற்போது திருத்தப்பட்ட நான்காவது தீர்மானத்தின் நகல் வெளியாகியுள்ளது.
இவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாணவரும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து இவங்களுக்காக வந்து ஒவ்வொரு பகுதிகளில் உள்ள கல்லூரிகளில் இருந்து வந்து தொடர்ந்து இவங்க ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
தீர்மானத்தை தாக்கல் செய்யும் நாடு என்பதன் அடிப்படையில் வரும் செவ்வாய்க்கிழமை வரை தீர்மானத்தில் திருத்தங்களை செய்ய அமெரிக்காவிற்கு உரிமை உள்ளது.
இது இந்த மாணவர்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கு. தொடர்ந்து இந்த மாணவர்களோட ஊக்கத்தை பொறுத்து அவங்க அடுத்த கல்லூரிகளுக்கு ஒரு சிறு சிறு குழுக்களா சென்று, அதாவது இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ளாத மாணவர்கள்ட்டையும் சென்று தங்களோட போராட்டத்தோட
அமெரிக்காவின் முதல் வரைவு தீர்மானம் முதல் நான்காவது தீர்மானம் வரை என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன என்பதை இப்போது பார்க்கலாம்.
முதல் வரைவு தீர்மானத்தின் முதல் அம்சமாக இலங்கையில் நடைபெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக ஐநா மனித உரிமைகள் ஆணையர் தாக்கல் செய்த அறிக்கையை
உணர்வை பற்றியும் அந்த அந்த மக்களோட அந்த இலங்கை மக்கள் பட்ட கஷ்டத்தை பற்றியும் சொல்லி தொடர்ந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவு திரட்டி இருக்காங்க. ராஜேஸ்வரி.
நாகராஜ், இப்ப அந்த இடங்கள்ல என்னென்ன மாதிரியான வசதிகள் செய்து தரப்பட்டிருக்குது மாணவர்களுக்கு?
ஏற்றுக்கொள்வதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் ஜெனீவா கூட்டத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மூன்றாவது வரைவு தீர்மானத்தில் மனித உரிமை மீறல்கள் குறித்து சுதந்திரமான மற்றும்
அங்க எதுவும் மருத்துவ குழுக்களோ யாராவது அங்க இருக்காங்களா?
ஆஹ் ராஜேஸ்வரி, மருத்துவ குழுக்கள்ங்கிறது வந்து இங்க வந்து தொடர் உண்ணாவிரத போராட்டங்கிறது காலை ஆரம்பித்து மாலை வரை தான் இந்த போராட்டம் நடக்குது.
நம்பகத்தன்மை கொண்ட சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற ஐநா மனித உரிமைகள் ஆணையரின் பரிந்துரையை கவனத்தில் கொள்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கிற அந்த போராட்டம் மாலை ஐந்து மணி வரைக்குமே இந்த போராட்டம் இங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது.
முதல் இரண்டு வரைவு தீர்மானத்தில் ஐந்து அம்சங்கள் மட்டுமே இடம்பெற்றிருந்தன.
ஏன்னா இந்த இங்க இருக்க காவல்துறையும் சரி, தமிழ் நெல்லை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருவாய்த்துறையும் சரி, இவங்க இதற்கு மேல அனுமதிக்கல.
ஆனால் மூன்றாவது வரைவு தீர்மானத்தில் ஐநா மனித உரிமைகள் ஆணையர் சமர்ப்பித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள பரிந்துரைகளை இலங்கை அரசு அமல்படுத்த வேண்டும் என்று கூடுதலாக வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இந்த போராட்டத்துக்கே இங்க அனுமதி வந்து நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னா தொடர் தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்தது மாவட்ட நிர்வாக தரப்புல இருந்து. அதாவது இந்த போராட்டம் நீங்க சாத்வீக முறையில அறவழியில போராட்டம் நடத்துறீங்க, இருந்தாலும் இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு கொடுக்குது.
இலங்கை தொடர்பாக ஐநா மனித உரிமைகள் ஆணையர் நவநீதம் பிள்ளை பதினெட்டு பக்கங்கள் கொண்ட அறிக்கையை கடந்த மாதம் சமர்ப்பித்தார்.
அதாவது கல்லூரி நிறுத்தின பிறகும் கல்லூரி விடுமுறைக்கு அப்புறம் இந்த மாணவர்கள் தொடர்ந்தால் இது வந்து எங்களுக்கு சட்டச்சிக்கலை உண்டாக்கும், அதனால இந்த மாணவர் போராட்டத்தை முடிச்சுக் கொள்ளுங்கன்னு சொல்லி நேற்று கூட மாவட்ட நிர்வாக தரப்புல இருந்து இந்த மாணவர்கள் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
அதில் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக விசாரிப்பதாக அளித்த வாக்குறுதியை இலங்கை அரசு மீறிவிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
ஆனா இந்த மாணவர்கள் எங்களது போராட்டம் அறவழியில் நடக்கிறது, அதனால் எங்களுக்கு நீங்கள் மாவட்ட நிர்வாக தரப்பில் ஒத்துழைப்பு கொடுங்கள், நாங்கள் பொதுமக்களுக்கு இடையூறு செய்யாமல், அதாவது மற்ற மற்றவர்கள் யாருக்கும் இடையூறு செய்யாமல் எங்கள் கொள்கைகளுக்கான கோரிக்கைகளுக்கான போராட்டங்களுக்காக தொடர்ந்து இந்த அறவழியில் போராடி வருகிறோம், எங்களை போராட விடுங்கள் என்று அந்த ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காங்க.
மேலும் இலங்கை மீதான மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக சுதந்திரமாக விசாரணை நடத்த சர்வதேச குழு ஒன்றை இலங்கை அனுமதிக்க வேண்டும் என்றும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க தீர்மானத்தின் முக்கிய அம்சங்களில் ஒன்றாக இலங்கை அரசின் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின்
ராஜேஸ்வரி.
நாகராஜ், இப்ப வந்து காரைக்குடியில பேசின ப சிதம்பரம் அவர்கள் கூட வந்து என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, ஒரு நல்ல செய்தி வரும், இருபத்தி இரண்டாம் தேதிக்குள்ள ஒரு நல்ல செய்தி வரும், இந்தியா வந்து தீர்மானத்தை வந்து ஆதரிக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுத்து வருதுங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருந்தாரு.
பரிந்துரைகளை விரைவாக செயல்படுத்த வேண்டும் என்று முதல் வரைவு தீர்மானத்தில் கூறப்பட்டிருந்தது. இது அடுத்து வெளியிடப்பட்டுள்ள தீர்மானங்களிலும் இடம்பெற்றுள்ளது. ஆட்கள் காணாமல் போவது, கடத்தி கொல்லப்படுதல், சிறுபான்மையினர் சந்திக்கும் பிரச்சினைகள் உள்ளிட்ட மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக ஐநாவின் சிறப்பு பிரதிநிதிகள் இலங்கையில் ஆய்வுகளை மேற்கொள்ள அந்நாட்டு அரசு
இதற்கு பின்னரும் கூட மாணவர்கள் தங்கள் போராட்டத்தை தொடரணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல அவங்களோட முடிவுல எதுவும் மாற்றம் இருக்கா?
ஆஹ் ராஜேஸ்வரி, நல்ல கேள்வி.
ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் முதல் இரு வரைவு தீர்மானங்களில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
ஆனா இந்த கேள்விக்காக இந்த கேள்வி வந்து நாங்க மாணவர்கள்ட்ட கேட்ட பொழுது ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க.
இதில் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் என்ற வாசகம் மூன்றாவது மற்றும் நான்காவது வரைவு தீர்மானங்களில் சேர்க்கப்பட்டுள்ளது.
என்ன சொன்னாங்கன்னா, அதாவது இந்த நேற்று இந்த வருவாய்த்துறை தரப்புலையும் காவல்துறை தரப்புலையும் வந்து இவங்ககிட்ட வந்து மாணவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
அப்ப ஒரே வார்த்தை சொன்னாங்க, எங்களது கோரிக்கையை நீங்க மாநில அரசுக்கு நீங்கள் தெரிவித்தாலும் மாநில அரசு அது மத்திய அரசு தெரிவித்தாலும் எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை, அதாவது இது வந்து மத்திய அரசு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றும் வரையும் அதற்கான சரியான முடிவு எங்களுக்கு அறிவிக்கும் வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருப்போம்.
ஐநா மனித உரிமைகள் ஆணையர் அல்லது அவருக்கு இணையான பொறுப்பில் உள்ள சிறப்பு பிரதிநிதிகள் இலங்கை அரசின் சம்மதத்துடன் அந்நாட்டுக்கு ஆலோசனை மற்றும் தொழில்நுட்ப உதவி செய்வதை ஆதரிப்பதாக அமெரிக்கா வெளியிட்ட நான்கு தீர்மானங்களிலும் கூறப்பட்டுள்ளது.
ஆனால் இதுவரை மத்திய அரசு அதிக அமைச்சர்களோ இல்ல மத்திய அரசு அதிகாரிகளோ இதுவரை எங்களை வந்து இந்த போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவை தருகிறது.
இலங்கையில் சர்வதேச சட்டங்கள் மீறப்பட்டிருப்பது தொடர்பாகவும் நல்லிணக்கம், பொறுப்பு கூறுதல் தொடர்பாக அந்நாட்டு அரசு எடுத்திருக்கும் நடவடிக்கைகள் குறித்தும் ஐநா மனித உரிமைகள் குழுவின் ஆணையர் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் நடைபெறும் அக்குழுவின் இருபத்தைந்தாவது கூட்டத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று முதல் இரண்டு வரைவு தீர்மானங்களில் கூறப்பட்டிருந்தது.
இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு அதாவது இந்த தமிழக அரசின் ஒரு தீர்மானமான முக்கிய தீர்மானமான இலங்கை மீது பொருளாதார தடை வேண்டியும் நாங்கள் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டு வருகிறோம். ஆனா இந்த பொருளாதார தடை வேண்டி இந்த தமிழக அரசுக்கு ஆதரவாக செயல்படும் நாங்கள், அதாவது அந்த தீர்மானத்தை முன்னெடுத்து செல்வதிலும் அதனை அந்த தீர்மானத்துக்கான செழுமையை செழுமைப்படுத்துவதிலும் தான் நாங்கள் வந்து முன்னெடுத்து செல்கிறோம்.
ஆனால் திருத்தப்பட்ட மூன்றாவது தீர்மானத்தில் இடைக்கால அறிக்கை ஒன்றை வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள இருபத்தி நான்காவது கூட்டத்திலேயே தாக்கல் செய்யுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ஆனால் எங்களுக்கு இந்த கல்லூரியை வந்து விடுமுறை விட்டது வந்து எங்களோட ஒரு சின்ன பின்னடைவை ஏற்படுத்துகிறது ஏற்படுத்தி உள்ளது அப்படின்னு தெரிவித்துக் ராஜேஸ்வரி.
வரும் செவ்வாய்க்கிழமை வரை தீர்மானத்தில் மீண்டும் திருத்தம் செய்ய அமெரிக்காவுக்கு வாய்ப்பு உள்ளது.
உங்களுடைய நேரடி தகவல்களுக்கு நன்றி நாகராஜ்.
புதன்கிழமை மதியம் அல்லது வியாழக்கிழமை காலை அந்த தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இலங்கை இனப்படுகொலையை கண்டித்து பல்வேறு கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வரும் சூழலில் சென்னை ஐஐடி மாணவர்களும் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
புதிய தலைமுறைக்காக ஜெனீவாவில் இருக்கும் செய்தியாளர் முரளிதரனுடன் ஆர் மணிகண்டன் மற்றும் டி எம் ராஜா.
அவர்களின் கோரிக்கைகள் குறித்து உண்ணாவிரதம் இருந்து வரும் ஐஐடி மாணவர் யஷ்வந்துடன் நமது செய்தியாளர் ஆனந்த்குமார் நடத்திய உரையாடலை இப்போது காணலாம்.
திருத்தப்பட்டு வரும் அமெரிக்க தீர்மானங்கள் குறித்து பார்த்தோம். இதில் இந்தியாவின் பங்கு இருக்க வேண்டும் என
நம்பும் திமுக தலைவரின் கருத்துக்களை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.
இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக நீங்கள் முன்வைக்கின்ற கோரிக்கைகள் என்னென்ன?
முதலில் இலங்கையில் நடந்த இனப்படுகொலையை கண்டிப்பது ஒரு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்களுக்கு சார்ந்ததாகவோ அல்லது பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கு சார்ந்ததாகவோ அல்ல ஒரு விஷயம்.
திமுக வந்து மத்திய அரசிற்கு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு அவர் தலைவர் திமுக தலைவர் கருணாநிதி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மனிதனுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகளை எதிர்த்து மனித சமூகம் போராடுகிற ஒரு நியாயமான அறப்போராட்டம் இது.
தமிழகத்திலே இப்பொழுது காங்கிரஸ் கட்சி ஒரு சமூக விரோத கட்சியாக மக்கள் பார்க்க துவங்கி இருக்கிறார்கள்.
இதுல பாத்தீங்கன்னா அமெரிக்கா இருக்கிற தீர்மானத்தை நாங்கள் ஒரு மோசடியான தீர்மானமாகவே கருதுறோம்.
ஏனென்றால் இலங்கையில் நடந்த இனப்படுகொலை பற்றிய செய்திகள் நாள்தோறும் மக்களை கொதிப்படைய செய்திருக்கிறது.
ஏனால் தனது வல்லாதிக்கத்தை நிறுவுவதற்காகத்தான் அமெரிக்கா ஈராக்கிலோ இல்லது மின்ன இன்ன பிற நாடுகளிலோ இலங்கையிலோ கூட ஆயுத பேரம் நடத்தி மக்களை கொன்று குவித்திருக்கிற ஒரு நிகழ்வைத்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆகவே வரவிருக்கின்ற தேர்தலிலே காங்கிரஸோடு செல்வாரேயானால் அது ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ட்ரா லக்கேஜ், முதுகுல சுமையை தூக்கிக் கொண்டு ஓட வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என்பதை உணர்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை கழட்டி விடுவதற்கு ஒரு சரியான ஆயுதமாக இப்போது இதை எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்றே எண்ண தோன்றுகிறது.
ஆக தமிழகத்தில் உள்ள அமைப்புகளோ இந்தியாவில் உள்ள அமைப்புகளோ இன்ன பிற அரசியல் கட்சி தலைவர்களோ நீங்கள் அமெரிக்க தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரு நீர்த்து போன ஒரு முடிவை முன்வைக்கிறார்கள். மாணவர்களாகிய நாங்கள் எங்களுக்கு அதில் எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது.
ராஜா சார், இப்ப வந்து தீர்மானத்து மேல வாக்கெடுப்பு நடத்திருக்கிற இந்த சூழ்நிலையில திமுக தலைவர் சரியான நேரத்துலதான் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறார் நினைக்கிறீங்களா?
ஆக முதலில் நாங்கள் அமெரிக்க தீர்மானத்தை ஒத்துக்கொள்ளவில்லை. அது நீர்த்து போன விஷயம், அது ஒரு கண் துடைப்பு நாடகம் என்பது எங்களுடைய கருத்து.
இப்ப அவர் கடுமை காட்டுறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இரண்டாவதாக இந்தியாவே இலங்கையிலே ஒரு ஒரு போர்க்குற்ற விசாரணையை நடத்த வேண்டும் என்று சொல்வதையும் எங்களுக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை.
நான் ஏற்கனவே சொன்னபடி கடுமை காட்டுறதுக்கு ஒரு காரணம் காங்கிரசுக்கு இருக்கின்ற ஒரு கெட்ட பெயர்.
ஏனெனில் நாங்கள் இந்தியாவை ஒரு கரைபடிந்த கரங்களாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
ஆனால் காரணம் எதுவாக இருந்தாலும் இந்த தீர்மானத்தில் இனப்படுகொலை என்கின்ற வாசகமும் அதற்காக குற்றம் இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை இந்தியா ஐநா சபை மனித உரிமை கவுன்சில் எழுப்ப வேண்டும் என்று கேட்டு இருப்பது வரவேற்கத்தக்கது.
ராஜபக்சே அரசு தன் அரசு மீதே ஒரு ஒரு போர் விசாரணை நடத்த வேண்டும் என்பது ஒரு சிறு குழந்தை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடியாத ஒரு விஷயம். அதையும் இங்கு தாங்கி பிடிக்கிற அரசியல் இயக்கங்கள் இருக்கின்றன, தமிழ் அமைப்புகள் இருக்கின்றன என்பது ஒரு வேதனையான விஷயம். அதை நாங்கள் மாணவர்களாக நாங்கள் கண்டிப்பாக மறுக்கிறோம். ஆக இந்தியாவே ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்பதும் எங்களுடைய நிலைப்பாடு அல்ல.
நான் காரணம் பல்வேறு அரசியல் காரணங்கள் இருக்கலாம். இருந்தாலும் இந்த தருணத்திலே இம்மாதிரியான ஒரு நிர்பந்தம் மத்திய அரசின் மீது கொண்டு வரப்பட வேண்டியது அவசியமாகும்.
அதாவது இலங்கைக்கு எதிராக தமிழகத்தில் எழுந்துள்ள மாணவர்கள் எழுச்சியை இந்திய அளவில், அதாவது தேசிய அளவில் கொண்டு எடுத்து செல்வதற்காக நீங்கள் என்னென்ன முயற்சிகளை மேற்கொள்கிறீர்கள்?
அதை செய்கின்ற சக்தி வாய்ந்த இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் திமுக இந்த நிலையை நான் வரவேற்கிறேன்.
இப்ப முதல்ல பாத்தீங்கன்னா எங்களோட தீர்மானமே முக்கியமான தீர்மானமே இந்த போர்க்குற்ற நடவடிக்கையில போர்க்குற்றத்தில் ஈடுபட்ட அனைத்து நபர்களையும்
எங்களுடைய அழைப்புக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார். அடுத்ததாக திமுக தலைவர் கருணாநிதி பிரதமர் மன்மோகன் சிங் சோனியா காந்திக்கு எழுதியுள்ள கடிதம் குறித்து தமிழர் தேசிய இயக்க தலைவர் பழ நெடுமாறன் அவர்களிடம் கேட்கலாம்.
எங்களுடைய முதல் கோரிக்கை. அந்த கோரிக்கைக்காக இங்க எல்லா மாநிலத்திலும் சேர்ந்துள்ள மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கோம்.
வணக்கம் ஐயா.
இங்கெல்லாம் நாங்க ஒவ்வொரு நாட்டு பிரதமர்களையும்
வணக்கம்.
இன்னைக்கு திமுக தலைவர் வந்து தாங்க வந்து கூட்டணியிலிருந்து விலகுவோம், இனிமேலும் நடவடிக்கை எடுக்காவிட்டால் கூட்டணியிலிருந்து விலகுவோம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு.
மனித உணர்வின் அடிப்படையில இந்த விஷயத்துல பங்கெடுக்கணும்னு விரும்புறோம். எப்படி இரண்டாம் உலக போர்ல ஜெர்மனியினோட இனப்படுகொலையை கண்டித்து ஒரு நாடு ஒரு நேர்மையான ஒரு விசாரணை நடத்த முடிந்ததை போல இந்த இந்த இனப்படுகொலையிலும் கூட இன்வால்வ் ஆன ஒரு போர்க்குற்ற கைதிகளை போர்க்குற்ற
இது சம்பந்தமா அவர் வந்து சோனியா காந்திக்கும் பிரதமருக்கும் கடிதம் எழுதியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இப்ப இது வந்து பலன் அளிக்கும் நினைக்கிறீங்களா?
அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பொறுத்துதான் அது பலன் அளிக்குமா அளிக்காதா என்பது தெரிய வரும்.
விசாரணையை நேர்மையா நடத்தணும்ன்றது எங்களுடைய தீர்மானம். அதை பரந்துபட்ட அளவுல இங்க ஐஐடி மாணவர்கள் நாங்க அதை எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். எல்லா மாநில மாணவர்களும் இதுல ஈடுபட்டு இருக்காங்க.
அவர் போர்க்குற்றம் என்ற வார்த்தையையும்
இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா எங்க மாணவர்கள் ஈடுபடும் போது இந்த பாலச்சந்திரனோட கொலையை அவங்க வந்து ஒரு ஒரு நேர்மையற்ற ஒரு ஒரு கொடூரமான ஒரு செயலா, மனிதத்தன்மையற்ற ஒரு செயலா பாக்குறாங்க.
இனப்படுகொலை என்ற வார்த்தையையும் அமெரிக்க தீர்மானத்தில் சேர்க்க வேண்டும், இல்லாவிட்டால் நாங்கள் கூட்டணியிலிருந்து விலகுவோம் என்ற முறையில் கடிதம் எழுதியிருப்பதாக சொல்லப்படுகிறது.
ஆனா பாலச்சந்திரன் மட்டுமல்ல, இலங்கையில் இது போன்ற ஒன்றரை லட்சம் மக்கள் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள் என்பதை கேட்கிற பொழுது இங்க தமிழ்னு இல்லாம, ஒரு மலையாளின்னு இல்லாம, ஒரு கன்னட பீப்புள்னு இல்லாம, நார்த் இந்தியன் இல்லாம எல்லாருமே இதுக்கு முன் வந்திருக்கிற ஒரு விஷயம் ஏன் அரசியல் தலைவர்கள் வரலன்றதும் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஆனால் அது உண்மையாக இருந்தால் இது அரை கிணறு தாண்டியதற்கு சமானம்.
இதை வந்து ஒரு ஒரு தேர்தலுக்கு தேவையான ஒரு விஷயமா பாக்குறதும் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம்.
போர்க்குற்றமும் இனப்படுகொலையும் இந்த வார்த்தைகள் அமெரிக்க தீர்மானத்தில் சேர்க்கப்பட்டால் மட்டும் போதுமா?
அதுக்கு முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதற்கு காரணமானவர்கள் யார்?
இலங்கைக்கு எதிராக அமெரிக்கா கொண்டு வரும் தீர்மானத்திற்கு இந்தியா ஆதரவு அளிக்க வலியுறுத்தி தர்மபுரி கல்லூரி மாணவர்கள் நடத்தும் பட்டினி போராட்டம் மூன்றாவது நாளாக தொடர்கிறது.
அந்த காரணமான ராஜபக்சே கும்பலை உடனடியாக சர்வதேச நீதி விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் வலியுறுத்த வேண்டும்.
கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டதை அடுத்து முப்பது மாணவர்கள் விடுதியின் வாயிலில் அமர்ந்து பட்டினி போராட்டத்தை நடத்தி வருகின்றனர்.
ராஜபக்சே பற்றி எதுவும் சொல்லாமல் போர்க்குற்றம், இனப்படுகொலை என்ற வார்த்தைகளை அவர் சொல்வதனால் எந்த பயனும் இல்லை.
இவர்களில் இரு மாணவர்களுக்கு உடல்நிலை மோசமானதை அடுத்து அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். மேலும் நேற்றிரவு எட்டு பேர், இன்று காலை ஐந்து
ஒன்று. இரண்டாவதாக,
ஐயா, இதுல வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு, பன்னாட்டு ஆணையம் அமைத்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறாரு.
பேர் என இதுவரை பதினைந்து பேரின் உடல்நிலை மோசமானதால் அவர்கள் அனைவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜெனீவாவில் நடைபெறும் ஐநா மனித உரிமை மாநாட்டில் இலங்கை அதிபர் ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும், சர்வதேச நீதிமன்றத்தில் இலங்கை அதிபருக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல கோரிக்கைகளையும் மாணவர்கள் முன்வைத்துள்ளனர்.
பன்னாட்டு ஆணையம் அமைத்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பது சரி. ஆனால் பன்னாட்டு ஆணையம் இதற்கு தேவையில்லை. ஏற்கனவே சர்வதேச நீதிமன்றம் இதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது. போர்க்குற்றங்கள், இனப்படுகொலை பற்றி விசாரிப்பது.
இலங்கைக்கு எதிராக மரீனா கடற்கரையில் நேற்று நள்ளிரவு உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்ட சென்னை சட்டக்கல்லூரி மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். தற்போது அவர்கள் மயிலாப்பூரில் உள்ள சமூக நலக் கூடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அங்கும் அவர்கள் தொடர்ந்து உண்ணாவிரதத்தை கடைபிடித்து வருகின்றனர். நேற்று நள்ளிரவு சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரி மாணவர்கள் திடீரென மரீனா கடற்கரையில் உள்ள காந்தி சிலை அருகில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயற்சித்தனர். அவ்விடத்தில் போராட்டங்களை மேற்கொள்ள அனுமதி இல்லை என கூறி காவல்துறையினர் மாணவர்களை கலைந்து செல்லுமாறு உத்தரவிட்டனர். மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதியான முறையில் போராட்டம் நடத்துவதாக கூறிய மாணவர்கள் கலைந்து செல்ல மறுப்பு தெரிவித்தனர். அப்போது அவர்களுக்கிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர்.